இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். உத்தியோகத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த இன்னல்கள் குறையும். வியாபாரத்தில் பொறுப்புடன் செயல்படவும். ரிஷபராசி நேயர்களே, பணியாட்களில் சில மாற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். மிதுன ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகள் தாமதமாக நிறைவு பெறும். உடன் இருப்பவர்களால் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவை ஏற்படுத்தும். கடகராசி நேயர்களே, தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் ஆதாயம் அடைவீர்கள். கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். சிம்மராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் புரிதல் ஏற்படும். தடைப்பட்ட சில விஷயங்கள் நிறைவு பெறும். வீடு மனை விற்பதில் லாபம் உண்டாகும். உழைப்புக்கான மதிப்புகள் தாமதமாக கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தின் பொறுப்புகள் அதிகரிக்கும். கால்களில் சிறு சிறு வழிகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரப் பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். துலா ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கு அனுசரித்துச் செல்லவும். கடன் பிரச்சனைகள் குறையும். தடைகளால் தாமதமும் அலைச்சலும் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நினைத்த காரியம் கைகூடி வரும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் திருப்தியை ஏற்படுத்தும். உறவினர்கள் மத்தியில் முக்கியத்துவம் ஏற்படும். சில மாற்றங்கள் மூலம் மேன்மைகளை உருவாக்குவீர்கள். மகர ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். ஆன்மீக சிந்தனைகள் மேம்படும். கும்ப ராசி நேயர்களே, புதிய முயற்சிகளில் சிந்தித்துச் செயல்படவும். தந்தை வழி உறவுகளிடம் அனுசரித்துச் செல்லவும். வீண் செலவுகளால் மனம் சஞ்சலமாகும். எதிர்பார்த்த வரவுகள் தாமதமாக கிடைக்கும். மீன ராசி நேயர்களே, சகோதரர்களின் அரவணைப்பு மேம்படும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் முதலீடுகள் கணிசமாக உயரும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.